கண்ணீர் புகை குண்டு தான் வீசினோம், எந்த துப்பாக்கி துப்பாக்கியோடும் பிரயோகிக்கவே இல்லைன்னு சிஎம் வந்து அப்போ எம்ஜிஆர் சொல்கிறார். கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன் துப்பாக்கி சூடு, ஒரு செத்தான்.
ம். ம்.
அவங்க வீட்டுக்கு போகிறோம். நான் அப்போது அதை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன். சார் பொய், ஒருத்தன் சுட்டாங்க செத்தான், அவன் வந்து பேர் மனோகரன், அதையும் அவன் அவங்க படம்லாம் இவன் எடுத்தான். யார் அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபர். சிட்டியை அலறு ஒரு சி, அதுவும் முதல் முறையாக எனக்கு தெரிய ஒரு சிஎம் சொன்னதை பிரேக் பண்ணுறோம். அடுத்த நாள் சதீஷ்னு ஒருத்தர் வந்தார் தோட்டத்தில் இருந்து. அவர் பார்த்தோம், கோபால் உங்களை தேடி தான் ஆள் வந்திருக்குன்னாரு.
காதல்லாம் வரவே இல்லையா? ஏன்?
வேறு வேலை நமக்கு நிறைய வேலை இருந்தது தம்பி. தம்பி எனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்னாங்க. வந்து ஜொச்சி கிச்சிலாம் சாப்பிட்டு போய் வேணான்னு சொன்னவங்களாம் நிறைய இருக்காங்க. அப்போ எங்கள் அப்பா வந்தார் ஒரு நாள், இந்த மீசை எடுத்துகிட்டு ஒரு படம் கொடுறா, மீசைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, அப்புறம் நான் கல்யாணம் முடிச்ச பிறகு மீசை வச்சுக்குவேன், அப்புறம் அந்த பிள்ளை ஓடி போச்சுட்டா நான் எடுக்க மாட்டேன்னே.
ம்.
சரி எதுக்கு இவர் அணத்திக்கிட்டே இருக்காருன்னு பார்த்துட்டு வேணான்னு சொல்கிறதுக்காக வந்தாங்களாம். யார்? எங்கள் மாமனாரும் எங்கள் அத்தையும். அப்பா நிச்சயத்துக்கு வரணுமேனாரு. நான் வரமாட்டேன்னு. கல்யாணம் ஆகும்போது நான் தாலி கட்டும்போது தான் என் துணைவியாரை பார்க்குறேன்.
இந்த காலத்து கதை மாரி இருக்கே.
எஸ்,
ம். அதுக்கு முன்னாடி போட்ட படம் குடுங்கடா, அந்த ஆர்வமே இல்லையா உங்களுக்கு?
ஒன்றும் கிடையாது, அதுவே கிடையாது. அது எல்லாத்துக்கும் காரணம். எப்பா போட்டோலாம் எடுத்தியா? எடுத்தாச்சு. ஐயரை கூப்பிட்டேன், சாமி முடிஞ்சா அப்படின்னேன்.
ம்.
கொஞ்சம் இருங்கோ, முடிஞ்சானே. சரி போயிட்டு வாங்கன்னு. எப்பா கொஞ்சம் எந்திரிப்பா அப்படின்னேன். கையை பிடிங்கண்ணே. அப்படியே ஊர்வலத்துக்குள்ளே வீட்டு இது இதுக்குள்ளே விட்டேன்.
கூட்டத்துக்குள்ள போயிட்டீங்க.
ஐயப்பா என் பொண்டாட்டியை பார்த்துக்க பார்த்துக்க, ஏ பொண்டாட்டியை பார்த்துக்க பார்த்துக்க, யாராவது ஏதாவது சொன்னால் கொண்டே விடுவேன்.
<laughs>
என் படம்லாம் காமிச்சிருப்பாங்களே என்ன, நான் பார்க்க மாட்டேன்ட்டேன் அப்படின்னாங்க.
ம்.
எங்கள் பார்த்துருந்தா வேணான் இருப்பேன்.
அங்கிட்டும் பார்க்கலையே. அ. <laughs>
Red Nool presents GOAT of Journalism. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam. Plot start at sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by பிசுபிசுப்பில்லாத sunflower refine sunflower oil, சன்லேண்ட சமைச்சா சக்தி தானா வரும். மற்றும் ரூபிலெக்ஸ் பெயிண்ட், பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.
எப்பா நீ உன் பையடு, மூஞ்ச கழுவு, இந்தா பையன் எடுத்துக்க, இந்தா நீ வேணா பாருங்கள், அவனும் இதே மாதிரி பத்திரிக்கை ஆரம்பித்து பெரிய ஆளாக வருவான், என்னை கேட்காமலே சொல்லுது. இவங்க ஒரு பத்திரிக்கை ஆரம்பிங்க, உண்மையிலேயே சத்தியமாக பத்திரிக்கை ஆரம்பிக்கிற ஐடியாவே எனக்கு இல்லை. அத்தோடு வந்து வந்தேன் தம்பி, அத்தோடு வரேன் வீட்டுக்குள்ளே. அப்போ வந்து நாங்கள் பன்னெண்டாம் நம்பர் பத்துக்கு பத்து அறையில் இருந்தோம்.
மண்டபம் ரோடு பன்னெண்டாவது ஒண்ணாவது சந்து பன்னெண்டாம் நம்பர் ரூமு.
பன்னெண்டாம் நம்பர் ஒன்றாவது பன்னெண்டாம் நம்பர் ரூம் தெளிவாக இருக்கையில் அப்போ உள்ளே வரேன், நம்பிராஜன் விக்ரமாதித்தன் தெரியும், அண்ணனுக்குலாம் தெரியும், விக்ரம கவிஞர்.
ம். கவிஞர்.
அவருடைய இயல்பு என்னென்னா, காலைல வெள்ளனை எழுந்திரிச்சு குளிப்பார், நைட்டு குளிப்பார், காலையில் குளிப்பார். அவர் அவர் கேட்பார், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
<laughs>
அவர் நடு வீட்டில் உட்காந்துக்குவார்.
ஆ.
உட்காந்து பேராசூட் எண்ணெய் இருக்குல்ல, கொஞ்சோண்டு எடுத்து உடம்பெல்லாம் அப்படி குளிச்ச பிறகு தேய்ப்பார்.
ஆ.
அப்படி தேய்ச்சிக்கிட்டு அப்படின்னாரு என்னை பார்த்துட்டு, அண்ணே நம்ம பத்திரிக்கை ஆரம்பிக்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. இங்கே வீட்டிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து நைட்டு கிளம்பி இங்கே வரேன். இப்போ பர்வீன் பஸ் தான் வந்தேன். வந்து வீட்டுக்குள்ளே கால் வைக்கும்போது பத்திரிக்கை ஆரம்பிக்கிறோம்ண்ணே அப்படின்னாரு. அப்படின்னு உள்ளே போனேன். போயிட்டு மூஞ்சிலாம் கழுவிட்டு எங்கள் சுந்தர்னு எனக்கு ஒரு டிரைவர் இருந்தார். அண்ணே நம்ம பத்திரிக்கை ஆரம்பிக்கிறோம்ண்ணே அப்படின்னாரு.
வர்ற ஆள் பூரா சொல்லியிருக்காங்க. பத்திரிக்கை ஆரம்பிக்கிறேன், பத்திரிக்கை ஆரம்பிக்கிறேன்.
ஆமாம் அப்படின்னேன். சரி, அதை விட கொடுமை, உள்ளேருந்து இன்னும் ஒரு ஏழு எட்டு பேர் அப்படியே இங்கிட்டு இங்கிட்டுலாம் வந்தாங்க.
ம்.
ஏய் என்ன அப்படின்னே. நேற்றே நாங்கள் நின்ட்டோம்னே, பத்திரிக்கை தராசில் இருந்தவங்க நின்ட்டோம்னே, நம்ம பத்திரிக்கை ஆரம்பிப்போம்னே. ஓ அப்படியா, சரி. டக்குன்னு உடனே தம்பி ஆட்டோவில் இந்த சப்ளையர்ஸ் எல்லாருக்கும் போய்
வெங்கடேஸ்வரா பேப்பர்ஸ் ஆழ்வார்ட்ட போறீங்க ஃபர்ஸ்ட்டு.
ஆழ்வார் கரெக்டு. ஆ இது இது அப்படி அப்புறம் தான் nakkheeran. இப்போ
எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியண்ணே. ஒரு ஆழ்வார் அண்ணாச்சி தொடங்கி ஒரு ஹைடெக்கு ராஜேந்திரன்லேருந்து எல்லாருமே, ஐயர் பிரிண்டர்லேருந்து எல்லாருமே
இது எதில் பயோடேட்டில் இருக்கோ இதெல்லாம்?
ஏதோ எல்லாத்தையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு வந்து தம்பி வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ
எல்லாருமே நாலு வாரம், ஆறு வாரம், எட்டு வாரம்.
ஆ
நீங்கள் அப்போ சொன்னீங்க அந்த ஒரு வெங்கடேஸ்வர ஆழ்வார் வந்து பேப்பர் நாலு வாரம் சப்ளை பண்ணுறாருன்னா அன்னைக்கு கணக்குக்கே ரெண்டு லட்சம் ரூபாயா?
முதல் அன்னைக்கு கணக்கு நாலு வாரம்னா நாலாயிரம் நூற்றி இருபது ரூபா டிக்கெட் போயிடுச்சுல.
உங்கள்கிட்ட இருந்தது உங்கள் காசு நாலாயிரம் ரூபா, அம்மா கொடுத்த நூற்றி இருபது ரூபா, அதுவும் போயிருச்சா?
ம் முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு ஆ போயிடுச்சு.
முப்பத்தஞ்சு ரூபா போக நாலாயிரத்தி எண்பத்தஞ்சு ரூபா உங்கள் கையில் இருக்குது.
அப்புறம் காலைல ஒரு டிஃபன் அடித்தோம்.
அது போக ஆழ்வார் அண்ணாச்சி மட்டும் ரெண்டு லட்ச ரூபா முதல் போடுறாரு உங்களுக்கு.
ரெண்டு லட்சம் முதல்ல அவர் பையன் ஆறு ஆறு வாரம் அட்டை எல்லாம் சேர்த்தா ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா முதல் இருந்த மாதிரி இருந்துச்சு.
அவர் மையன் ஹரிஹரன் ஆறு வாரம்ங்கிறார். அட்டை அட்டைக்கு அட்டைக்கு ஆறு வாரம் அட்டை எப்படி நம்புனாங்க? ஏன்னா ஒரு இருபத்தொம்போது வயசு பையன், அவர் வந்து இது வரைக்கும் பெரிய பேக்ரவுண்டு கிடையாது, அவருக்கு சொந்தம் சொருத்துன்னு யாரும் தெரிஞ்சவங்க கிடையாது, யார் விட்டு மயனும் கிடையாது, மருமையனும் கிடையாது, ஊர்லேருந்து வந்திருக்காப்புல, இது வரைக்கும் பெரிய தொழில் கிடையாது. ஆனால் அந்த பையனை நம்பி ஒரு எட்டு லட்ச ரூபா இப்போ எண்பத்தி எட்டில் கொடு, இப்போ எட்டு லட்ச ரூபாங்கிறது எட்டு கோடிக்கு சமம். அப்போ எண்பத்தெட்டு அந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் உருவாக்கிறீங்கல்ல, அது எப்படி?
அவங்க
<laughs> ம் ம்
அவங்க அவங்க தானே கேட்கணும். இந்த மூணு வருஷம் உழைப்பு இருக்குல்ல தம்பி, இந்த தராசில் எங்களுடைய பணி வந்து பெரிய பணி உண்மையிலே.
ம்
அப்போ வந்து பத்திரிக்கை அப்போ வந்து அட்டை படத்துக்குன்னு பேர் எடுத்த பத்திரிக்கை அது.
ம்.
அது பைண்டர்ஸு, இந்த வேலை இருக்குல்ல, நல்லா சாப்பிடுவோம்.
ம்.
நல்ல வேலையை முடிச்சுட்டு வந்து இந்த கேப்ரி ரெஸ்டாரண்ட்டுன்னு அலங்கார தேட்டருக்கு பின்னாடி ஒரு வண்டியை போட்டிருப்பாங்க, இப்பயும் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இந்த கோழியாக தொங்கும் தெரியுமா, அப்படியே அப்படி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நாங்கள் பதிமூணு பேர் போவோம்.
ஆமா. ம். ம்.
அப்படி அவன் அவன் கோழியை பிடுங்கி சாப்பிடுவான்.
<laughs>
சூப்பராக அது மனமாக இருக்கும். அப்படி வேலை முடிச்சுட்டு வந்து அப்படி வேலை பார்த்தோம்.
ம். ம்.
இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த சப்ளையர்ஸ்லாம் பார்க்குறான்ல, இப்போ டைப் செட் பண்ணுறவங்க, பைண்டரு குமார்னு ஒருத்தர், ரயில்வே குமார், இந்த பக்கம் போனால் ஆசைன்னு இப்போ இப்பயும் இருக்காங்க, பால்கன் ஐயர், பலராமன் ஒருத்தர், இந்த பக்கம் வெங்கடேஸ்வரா, இவர் ஐயா ஆழ்வார் ஐயா, இவர் ஹரி, இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்களோட பயணித்தாங்க.
ம். ரயில்வே குமார் எல்லாரும். ம்.
அதனால் நம்ம நேரம் அது ஒரு அது வந்து இந்த நேரம் வரையில் தானே.
எல்லாம் அந்த அமையிறதுன்னு ஒண்ணு இருக்கு. அது உங்களுக்கு ரொம்ப சரியா நடந்திருக்கு.
எஸ்,
இப்ப கிட்ட கடைசியா எப்ப மண்டபம் ரோடு ஒண்ணாவது சந்து பன்னெண்டாம் நம்பர் ரூமுக்கு போனீங்க கடைசியா?
அது இப்போ கட்டிவிட்டாங்க தம்பி. அன்றைக்கி கூட போனேன், அது வீடை கட்டிவிட்டாங்க. அந்த ஓனரம்மா பேசி என்கிட்ட. இப்போ இந்த ஏதாவது இந்த நல்லா நல்லது கெட்டது இந்த காரியத்துக்கு போவேன். போனால் முக்கடையில் டீ அடிச்சுட்டு அந்த பிள்ளையார் கோயில் முன்னாடி இருக்குது.
ம்.
அந்த பிள்ளையார் கோயில் தான் நாங்கள் ரிலீஸ் பண்ணோம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு ஏப்ரல் இருபது அதிகாலை நாலு இருபதுலேருந்து நாலு நாற்பதுன்னு ஒருத்தன் டைம் பிடிச்சி கொடுத்தாரு.
இருபது. ம்.
அதுக்குள்ளே ரிலீஸ் பண்ணோம். அது ரிலீஸ் ஆகாதுன்னு வந்து அது வேறு ரிலீஸ் பண்ணுறதே பெரிய வேலையாகிடுச்சு. அது எங்கள் சியாமண்ணன் இருக்கார்ல, அவர் மொதல் பத்திரிக்கை வரவிடாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப வேலையை பண்ணார்.
ம். கஷ்டப்பட்டிருக்காரு அவரு பாவம்.
ரொம்ப வேலையை பண்ணார். இப்படி சொல்லலாம் அவருக்கு.
<laughs>
அதாவது முதல்ல ஒரு கோணல் வந்தால் கோபால் வந்து இதுலேருந்து ஓடிடுவார்னு அவர் ஒரு கணக்கு போட்டார்.
ம்.
முதல்ல ஒரு வேலையை ஆரம்பிக்கல ஒரு கோணல் வந்துச்சுன்னா நம்ம அப்படியே டயர்டாயிருவோம்ல அப்படின்னாங்க. அதை அடிச்சிட்டோம் அடிச்சிட்டோம்.
மனோகர் அ இறப்ப தான் முதல் முதல்ல நீங்க வெளிய கொண்டு வரீங்க. <clears throat> இப்ப தராசுல இருக்கீங்க. சரியாண்ணே?
ஆ மனோகர், ஆமாம், மனோகர் மனோகரன் மனோகரன் ம்
ஆமா. தராசுல இருக்கீங்க. ஆமா. மனோகரன். அது வந்து முத முதல்ல ஒரு முதலமைச்சர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்ட உடைக்கிறது.
ஆமாம்.
அத வந்து உங்க ஓனர் வந்து முடிஞ்சா முயற்சி பண்ணுங்கன்ட்டாரு. நீங்களும் போட்டோகிராஃபர் மட்டும் களத்துல இறங்குறீங்க. அப்ப உங்களுக்கு ஒரு
அப்போ இருந்த எடிட்டர், அப்போ எனக்கு சப் எடிட்டர் ஒருத்தர் இருந்தார், துரை நான், மூணு பேர்.
ஆ, ஆ. அப்ப ஒரு இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இருக்குமா உங்களுக்கு?
ம் இருக்கலாம் இருக்கலாம்.
ஒரு இருபத்தேழு வயசுல ஒரு இளைஞனுக்கு, அ நீங்க ஒரு பெரிய ஜேர்னலிசம் படிக்கல.
ம்
நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இருக்கிற அனுபவ அறிவு நிறையா தவிர, நீங்க வந்து சேகுவாராவையோ, ஃபிடல் காஸ்ட்ரோவையோ, அ சுபாஷ் சந்திர போஸையோ எல்லாம் புத்தகமா உட்கார்ந்து வாசிச்சதா நான் பார்க்கல. ஆனா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு துணிச்சல் இருக்குல்ல, சிஎம் எதுக்க போறோம்டாங்கிற ஒரு ஒரு பத்திரிகை துணிச்சல் எங்க இருந்து?
சிஎம் எதிர்த்து இல்லை தம்பி, கண்ணுக்கு முன்னாடி பார்த்தேன்.
ம்.
துப்பாக்கி சூடு, ஒருத்தர் செத்தான்.
ம்.
அவங்க வீட்டுக்கு போகிறோம், படபடப்பாக அதை சுற்றி வந்து பெல்ட்டு போட்டாங்க யார் போலீஸு.
ம்.
அப்போ இது யார்? வீரர் தேவாரம் தான் சுட்டது, அவர் தான் கொண்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த வீடு வந்து ஒரு இலவு விழுந்த வீடு. அந்த வீட்டுக்கு போகிறோம், அவங்க கதறாங்க. நான் வந்து நேராக வந்து சொல்கிறோம். அப்போ ஈவினிங் பேப்பர் வந்துருச்சு, மக்கள் குரல், ஒரு தேசிய பத்திரிக்கை ஒன்று வரும், மக்கள் குரல்.
ம். ம்.
நானும் நானூறு காப்பி அடிப்பாங்க, அதுக்குள்ளே வருவாங்க. அவன் வந்து ஏன்னா என்னை எதிர்த்து நிறைய பண்ணியிருக்கான், அதனால் அப்படி சொல்லலாம். அவன் வந்து இவருடைய அறிக்கையை போட்டாங்க, கண்ணீர் புகை குண்டு தான் வீசினோம், எந்த துப்பாக்கி துப்பாக்கியோடும் பிரயோகிக்கவே இல்லைன்னு சிஎம் வந்து அப்போ எம்ஜிஆர் சொல்கிறார். நான் அப்போது அதை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறேன், சார் பொய், ஒருத்தன் சுட்டாங்க செத்தான், அவன் வந்து பேர் மனோகரன், அவன் வீடு வந்து நாங்கள் போய் பார்த்துட்டோம். அதையும் அவன் அவங்க படம்லாம் இவன் எடுத்துட்டான். யார் அப்போ வந்து ஃபோட்டோகிராஃபர், இப்போ மணின்னு ஒரு தம்பி தான் எடுத்தான், எடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறேன். எம்ஜிஆர் ஐயோ சிஎம்மு அது எப்படி ஆனார். இல்லை சார் அதை பண்ணால் நல்லது, நம்ம பிரேக் பண்ணலான்னு சொல்கிறேன். அப்போ நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆ எடுக்கிறேன். நமக்கு இந்த உடனே பிரிண்ட்டு, உடனே லேஅவுட்டு, உடனே இதெல்லாம் நம்ம கை வந்த கலையில் இதுதானே கற்றுருக்கோம். புரியுதா உங்களுக்கு?
ம்.
நாமளே அது முறை எழுதுறதுக்கு எங்கள் துரைன்னு இருந்தார், அவர் எழுதுறாரு.
ம். ம்.
போட்டோ வந்து இவன் மணி போய் போட்டு வந்துட்டான். இவன் லேஅவுட் பண்ணோம். லேஅவுட் பண்ணி ஃபிலிம் எடுக்கிறதுக்கு நானே போயிடுவேன், என் ஆட்டோ போயிடும்.
ம்.
நானே போனேன். நடராஜா கிராஃபிக்ஸ்னு ஒரு கிராஃபிக்ஸு, அங்கே பத்மராஜன் ஒரு அண்ணாச்சி இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஃபிலிம் எடுத்தோம். ஃபிலிம் எடுத்தோம், பிளேட்டு இரவே அடித்து காலையில் புக்கு. சார் ஒரு அந்த போதை, அது ஒரு போதை தான்.
ஆனா நீங்க பயங்கர போதக்காரரா இருந்திருக்கீங்கண்ணே.
அப்படி சிட்டி சிட்டியை அலறு ஒரு சி, அதுவும் முதல் முறையாக எனக்கு தெரிய ஒரு சிஎம் சொன்னதை பிரேக் பண்ணுறோம்.
ம். ம்.
அப்படி அரண்டுச்சு அப்படியே. அப்போ எங்கள் சியாம கோபால் சூப்பர் பெரிய விஷயம் அப்படின்னாரு. இதுதான் சார் நான் சொன்னேன்ல அப்படின்னேன். ஆமாம். அடுத்த நாள் சதீஷ்னு ஒருத்தர் வந்தார் தோட்டத்துலேருந்து. அவர் பார்த்தோம், கோபால் உங்களை தேடி தான் ஆள் வந்திருக்குன்னாரு.
<laughs> வந்துட்டாங்களா?
நான் போக மாட்டேன்னேன்.
அ.
அங்கே நான்லாம் போக மாட்டேன் சார். இதெல்லாம் ஒரு அங்கேருந்து வர்றதுக்கான, அங்கேருந்து வெளியே வர்றதுக்கான இது.
ம். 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 ம்.
அது வந்து நம்மளை போட்டு கொடுக்குறதுல.
அவர் இல்லைன்னு சொல்றது இல்ல, பின்னாடி தான் இருக்காரு, இந்த வாங்க அப்படின்னு நேரம்.
ஆ அந்த அந்த கோபால் இங்கே தான் இருக்கார்.
எனக்கு இந்த பத்திரிகை தர்மம், ஊடகரம்ங்கிறதெல்லாம் புத்தகத்திலேயே படிக்கிறோம்னே, இது எங்க இருந்து உங்களுக்கு வருது? இது எங்க இருந்து வந்துச்சு? அதை வந்து
எது ஊடக அறம்னா என்ன புரியல.
அதுதான் இப்ப முதலமைச்சர் சொல்லிட்டாருங்கிற ஒரு பிரேக்கிங்கை உடைக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல,
அதுக்கு பேர் அறமா?
அப்படித்தான் நான் படிச்சேன். பத்திரிகை <laughs> ஜனநாயகத்துடைய நாலாவது தூண்னு பத்திரிகையை வச்சு என்ன சொல்றாங்க?
எனக்கு தெரியாது. அறம் கிரம்லாம் போகிறதில்ல. ஒருத்தன் பொய் சொல்கிறான்யா, அதை வெளியே கொண்டு வரோம், அவ்வளோதான். இது என்ன அறம் கரம்னு.
எல்லாம் நல்லா கைதட்டலாம். <laughs> இதுதான் ஏட்டு படிப்புக்கும் அனுபவ அறிவுக்கும் உள்ள வித்தியாசம்ங்கிறத இப்படிதான்.
பொய் சொல்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறோம். எங்கள் செந்தில் கேட்டால் அதை நல்லா சொல்லுவார்.
<laughs> இந்த சூட்கேஸ் தயாரிக்கிறது வந்து எப்ப ஆரம்பிச்சுச்சுனே? எப்பயுமே ஒரு சூட்கேஸ் தயாரா இருக்கும்ல.
அதானே கேட்டேன், என்னடா சூட் கேஸ்னு என்னடா அது
அந்த <laughs> ஐயா, அது வேற தப்பா. ஆமா, துணிமணிகளும் தப்பித்து போவதற்கான அடிப்படை உபகரணங்களும் மட்டுமே இருக்கிற.
சூட் கேஸ் இல்லை தம்பி, அது வந்து இந்த கிட்டு, இந்த குழந்தைகளுக்கு, இந்த பிறந்த குழந்தைகளுக்கு கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வைப்பாங்க தெரியுமா?
ஆ. ஆ. ஆமா, சோப்பு, பவுடரு, மருந்து.
ஒரு ஆ ஆ எல்லாம் சைடில் அப்படியே சொருகிறதுக்கு ஃபீடிங் பாட்டில் சொருக ஒரு பை இருக்கும், தண்ணி பாட்டில் வைக்க வாட்டர் பாட்டில், இது இது எல்லாத்துக்கும் இருக்குல்ல, அது மாதிரி கிட்டு.
அ. ம். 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 ம், ம், ம்.
அந்த கிட்டு அது மாத்திரம் என் மகளுக்காக வாங்கினது.
ம். ம்.
என் மக, அந்த என் தம்பி பெரிய பையன் வந்திருக்காரு, அவருக்கும் ஒன்று வாங்கி, எல்லாருக்கும் ஆளாளுக்கு ஒன்று வாங்கி வச்சுக்குவோம் அப்படியே.
<laughs>
இது வந்து தப்பிச்சு ஓடுறதுக்காக வாங்கினதில்லை, வாங்கின பிறகு தப்பிக்கிற வேலை நிறைய ஆயிடுச்சு.
ம். <laughs>
அது வந்து நல்லா இருக்கும். சிவப்புல புள்ளி புள்ளி வச்சது. நான் ஒரு கடை சிவப்பு பை, வெள்ளை புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும்.
மறக்க முடியுமாங்கிறாங்க.
அதை மறக்கவே மாட்டேன் அந்த புள்ளி.
<laughs> என்னென்ன இருக்கும் உள்ள?
இந்த என் மகளுக்கான உடை எல்லாமே வச்சுருப்பாங்க அவங்க.
ம், ம்.
அவங்களுக்கான தேவைகள் எல்லாமே நாப்கின்லேருந்து அந்த சின்ன டவல்லேருந்து.
ம். ம். ம்.
அது எங்கள் வீட்டம்மா தான் அன்றைக்கி கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாங்க. ஆமாம்.
அவங்க கிட்ட தான் நிறைய கதைகள் இருக்கு.
ஐயய்ய நான் வரலன்டா, ஐயய்ய நான் வேற என் பிள்ளைகிட்ட சொல்லி கூப்பிடுப்பா.
<laughs> ம்ஹ்ம்.
நான் சொன்னேன், உலகத்திலேயே மகளை பாராட்டுறதுக்கு வரமாட்டேன்னு சொல்கிற தாய் இங்கே தாம்மா இருக்குன்னு என் வேற சொல்கிறேன், நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க
ம். <laughs>
அப்படின்னு. சரி, புருஷனை பாராட்டுறதுக்காக வர வேணாமா அப்படின்னு என் ரெண்டாவது மகன் சொல்லிச்சு, எப்பா அன்னைக்கு வந்தாங்களாப்பா அன்னைச்சு. டேய் இன்னைக்கு ஏதோ பாராட்டுறாங்கன்னு சொன்னாங்கடான்னு, நீ போயிட்டு வாங்கம்மா அப்படின்னுச்சு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவ்வளோதான். அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
ஏன்னா நீங்க சொல்லியிருக்கீங்க, ஒரு தேர்ந்த வாசிப்பாளர் உங்களுடைய மனைவிங்கிறத நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க.
நல்ல வாசி
nakkheeran வருதுன்னா அதை ரொம்ப ஆர்வமா வாசிச்சுட்டு அதுல இருக்க நிறை குறைகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறாங்களா?
சொல்ல மாட்டாங்க, அந்த ஏரியாக்குள்ளேயே வர மாட்டாங்க.
ஆ.
என்ன வேணாலும் கெட்டுப்போ, நாசமாக போனாலும் பரவாயில்ல, அது பாடு ஓரமாக போயிடுவாங்க. இது எப்படிம்மான்னு கேட்பாங்க, இது இந்த இந்த செய்தி எப்படி அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம், ம்.
மற்றபடி அவங்க அந்த இது ஏரியாக்குள்ளேயே வர மாட்டாங்க தம்பி.
ம்.
இது வரைக்கும் வந்ததில்லை.
ம்ஹ்ம்.
முப்பத்த எனக்கு திருமணமாகி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. முப்பத்தி மூணாடா ஆ இன்றைக்கி வரைக்கும் அந்த ஏரியாக்குள்ளே ஏன் இப்படி பண்ணீங்க அப்படிலாம் இது வரைக்கும் கேட்டது.
ம்ஹ்ம். Nakkheeran Gopal அவர்களுடைய சுயவரத்தின் விவரம் மட்டும் இதுவரைக்கும் எந்த சுயவரம் உங்களுக்கு நடந்திருக்கும்ல?
சுய
உங்களுக்கு திருமணமானது.
சுயவரமா அதை தான் சொல்லி சொல்லுங்க.
ஆ, ச-, ஆமா, நானும் எவ்வளவு சிரமம்.
சுயவரம்னா என்ன? அவன் அவன் இங்கே
Nakkheeran கோபாலுடைய கல்யாணம் ஆன <laughs>
ஏதோ வில்ல வச்சு அடித்து மேலே கூடி அடித்து.
அது எப்ப நடந்துச்சு? அது nakkheeran தொடங்குனதுக்கு பின்னாடியா?
தம்பி எனக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்னாங்க,
<laughs> ம்.
புரியுதா? அதுக்கு காரணம் நிறைய, ஒன்று இந்த துறையாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து எனக்கு தெரிய எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் நாலு ஆண்டுகளாக பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஓ!
தராசில் இருக்கும்போதே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ!
அப்புறம் வந்து ஜொச்சி கிச்சிலாம் சாப்பிட்டு போய் வேணான்னு சொன்னவங்களாம் நிறைய இருக்காங்க. அப்போ எங்கள் அப்பா வந்தார் ஒரு நாள், இந்த மீசை எடுத்துகிட்டு ஒரு படம் குடுறா, மீசைக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னாரு. அதெல்லாம் முடியாதுப்பா, அப்புறம் நான் கல்யாணம் முடிச்ச பிறகு மீசை வச்சுக்குவேன், அப்புறம் அந்த பிள்ளை ஓடி போயிச்சுண்டா அப்படின்னு அப்படின்னு என் என்னுடைய எனக்கு ரெண்டு ஜூனியர் இருந்தாங்க ஆர்டிஸ்ட்.
ம்.
ஜோகின்னு ஒரு தம்பி இருந்தான், அவனால் போர்ட்ரைட்டர். அவர்கிட்ட என் மீசி என் மீசியை எடுத்துட்டு ஒரு படம் அப்படியே அதை டச் பண்ணுவாங்கல்ல, அதை எடுத்துகிட்டு போனான்.
ம். ம்.
அப்போலாம்
போர்ட்ரேட்ல எடுத்திருக்கீங்க. நீங்க எடுக்கல.
நான் எடுக்க மாட்டேன்னேன். நான் எண்பத்தி மூணுலேயே மீசை வச்சுட்டேனே.
கல்யாணத்துலயும் இப்படி இதே மீசையோட தான் உட்கார்ந்திருந்தீங்களா?
ஏ கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சுட்டேங்கிறேன், அப்புறம் கல்யாணத்தை மீசை இருந்தப்ப
<laughs> இல்ல அன்னைக்கு ஒரு கம்பல் பண்ணியிருப்பாங்கல்ல. மாப்பிள்ளை கொஞ்சம் பார்த்து.
அப்போலாம் யாருமே சொல்லலை. கேளுங்க, பொண்ணை பார்த்தாச்சுன்னாங்க. சரி,
மீசை எடுக்கவும் தான் பொண்ணே கிடைச்சிருக்கு அப்ப.
ஆ மீசை எடுக்கலையே அவர், அதை கொண்டு போயெல்லாம் கொடுக்கல, அது வேறு.
இல்ல போட்டோலாம் எடுத்திருக்கீங்கல்ல? <laughs> அ.
அப்போ எனக்கு வந்து நாளைக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சுப்பா பார்க்க போகிறோம் அப்படின்னு எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. யார்? நான் இருக்கிற அறை பன்னெண்டாம் நம்பர் அறை.
ம்.
யார்? எங்கள் அக்கா, எங்கள் அக்கா மாப்பிள்ளை, என் தங்கச்சி, தங்கச்சி மாப்பிள்ளை, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தம்பி எல்லாம் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். ஆ பாட்டுவாங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் அப்படின்னு நான் பேசணுமே என்ன.
ம்.
யார்?
ம்.
என் எங்கள் சுற்றம் எல்லாத்தையும் உட்கார வச்சு, ஆ என்னடா நான் எங்கள் அப்பா, இல்லைப்பா பார்க்க போகிறீங்க, பொண்ணு பார்க்குறீங்க, கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சோடனே நான் பொண்ணு பேச்சை கேட்பேன். இப்படி சொன்னேன், பொண்ணு பேச்சை கேட்பேன்.
ம்.
நாளைக்கு வரா கல்யாணம் முடிஞ்சா அவன் பொண்ணு பொண்டாட்டி பிள்ளை போயிட்டான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
ம்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணும், என்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க, அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது சரியாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாட்டான்டா அப்படின்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு.
ம்.
எங்கள் அப்பா யார் யாருங்க பார்த்தார், என்ன எப்படி கேட்குறான். ஆ சரி, என்னப்பா அந்த அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் நகை போட வேண்டியிருக்கு, அதை கொஞ்சம் போட்டுரு.
ம்.
இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் ஏதாவது ரெண்டு ஏதாவது இடம் கிடம் வாங்கணும், அது பண்ணிடு. உன் தம்பி அவன் உன் கூட தான் இருக்கான், அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கணும், இதான் இது பண்ணியிருந்தார். சரி இப்போ நீங்கள் போகலாம், பண்ணி தந்துடுறேன், இப்போ போகலாம்.
<laughs>
போயிட்டு வந்தாங்க, பார்த்தாங்க. அப்பா நிச்சயத்துக்கு வரணுமேனாரு. நான் வரமாட்டேன்னு.
ம்.
நான் வரல.
நிச்சயார்த்தத்துக்கு.
ஆமாம், நீங்களே முடிச்சிட்டோம். சரி, எனக்கு என்னென்ன நிச்சயத்தில் என்னை பார்த்து அந்த பிள்ளை வேணான்றுச்சுன்னா
<laughs>
அது ஒரு உள்நாட்டு கலவரம் வந்தோம்ல, இத்தனையாக தேடி கீடி இப்போ தான் பிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க என்னுடைய மாமனார், எங்கள் அத்தை, அப்புறம் எங்கள் அத்தான் ஒருத்தரை கொடுத்துட்டு எங்கள் ஆஃபீஸ் வராங்க.
ம். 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 ம்.
அப்போ வந்து நான் ஆர்டிஎன் ரோடில் ஆஃபீஸ், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆஃபீஸ் வந்துட்டோம்.
ம். ம்.
அப்போ என்னுடைய அறை வந்து அப்போ தயாராகாமல் இருந்தது. அந்த அறையில் மூணு சேரை போட்டு உட்காந்து அவங்களுக்கு டீலாம் கொடுக்க சொல்லிட்டு அப்புறம் நான் போய் வணக்கம் சொல்லுங்கள் என்னார். அப்போ எங்கள் அத்தான் சொன்னார், மாப்பிள்ள உன்னை தான் பார்க்க வந்திருக்காங்கப்பா, ஏதாவது பேசு என்னார். இல்லை எங்கள் அப்பா அம்மா பேசிட்டீங்களான்னு கேட்டேன். பேசிட்டோம். சரி, என்னை பார்க்க வந்தீங்களா? பார்த்தாச்சான்னு. பார்த்துட்டேன். நீங்கள் பொண்ணு கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்கள் விருப்பம்.
ம்.
எங்கள் அப்பா அம்மா என்ன பேசினாங்க கொடுக்கணும்னு முடிவெடுத்தீங்கண்டா, எங்கள் அப்பா அம்மா என்ன பேசினாங்க, என்ன கண்டிஷன் போட்டாங்க எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் எந்த கண்டிஷனும் வேணாம்.
ம்.
யார் எங்கள் அப்பா என்ன கண்டிஷன் போட்டாலும் எங்கள் அம்மா கண்டிஷன் போட்டாலும் அந்த கண்டிஷன்லாம் எதுவுமே வேணாம்.
ம்.
நீங்கள் கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டா, ஒருவேளை நீங்கள் இல்லை இந்த பையன் கொடுக்கலாம் அப்படின்னு எடுத்தால் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள்.
ம். ம்.
அப்படியே ஏற இறங்க பார்த்தாரு எங்கள் மாம்ஸ். என்னன்னாரு, அது ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பா ஹைவேஸில் பியூனு, அருப்புக்கோட்டையில் அந்த ஊர் தெரிய என் கல்யாணத்தை நான் அங்கே வைக்கணும்.
ம்.
எங்கள் ஊரில் பொண்ணு வீட்டில் தான் வைப்பாங்க எங்கள் இதில்.
ஓ! ஆமா. அந்த பக்கம்.
அது மாத்திரம் ஒரு அனுமதி வேணும், நீங்கள் கொடுக்கணும்னு ஒத்துக்கிட்டா.
ம்.
இதுதான் என்னுடைய சின்ன வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு அதை பண்ணு இதை பண்ணு எங்கள் வீட்டில் எது சொன்னாலும் செய்யாதீங்க, அது மாத்திரம் நான் அதுக்கு உத்தரவாதம் தரேன் அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு போயிட்டாங்க. இதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம்லாம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகும்போது நான் தாலி கட்டும்போது தான் என் துணைவியாரை பார்க்குறேன்.
இந்த காலத்து கதை மாரி இருக்கே.
எஸ்,
ம். அதுக்கு முன்னாடி போட்ட படம் குடுங்கடா. அந்த ஆர்வமே இல்லையா உங்களுக்கு?
ஒன்றும் கிடையாது, அதுவே கிடையாது. அது எல்லாத்துக்கும் காரணம் வேணான்ட்டுச்சுன்னா
<laughs> பொண்ணு கிடைச்சா போதும்னு இருந்திருக்கீங்க அப்ப.
புரியுதா உங்களுக்கு? ஏதோ அரும்பாடு முன் ஆமாம், வேறு வழி நீங்கள் ஆமாம் பத்திரிக்கை வந்துட்டோம் அப்படின்னு.
பத்திரிகை துறைக்கு வந்த சோதனைய பார்த்தீங்களா?
அப்போது ரொம்ப காலம் கழித்து கேட்டேன், எப்பா எப்படி எப்படி எனக்கு பொண்ணு கொடுக்க ஒத்துக்கிட்டாங்கன்னு அப்படின்னு கேட்டேன்.
ம். ம்.
இல்லை, மாமா சொல்லி அப்பா அம்மா அம்மாவும் உங்களை பார்க்க வந்தாங்க.
ம்.
வந்தவங்க மாமா அணத்திக்கிட்டே இருந்தார். அவன் அந்த பயலை போய் பாரு, அவன் பாவம் போய் பாரு, அவனாக வந்திருக்கான், அவனாக பத்திரிக்கை ஆரம்பிச்சிருக்கான், போய் பாரு பாருன்னு எங்கள் மாமா சொன்னார்.
சரி எதுக்கும் இவர் அணத்திக்கிட்டே இருக்காருன்னு பார்த்துட்டு வேணான்னு சொல்கிறதுக்காக வந்தாங்களாம். யார்? எங்கள் மாமனாரும் எங்கள் அத்தையும். ஏன்னா எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இயல்பாக வந்து எங்கள் அப்பா கொஞ்சம் கோவக்காரங்க, எங்கள் அம்மாவும் ஏதாவது ஒரு ஒரு சபையில் போனால் கொஞ்சம் தப்புன்னா உடனே சவுண்டு விட்ருவாங்க.
ம்.
அந்த இடத்துல இவங்களும் இருந்திருப்பாங்க போல்.
ஓ!
நாலஞ்சு ஃபங்க்ஷனில் எங்கள் அம்மா சவுண்டு விட்டு இதெல்லாம் பார்த்துருக்காங்க.
<laughs>
இது இந்த வீட்டில் எப்படா பிள்ளைய கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு எதுக்கும் இந்த மாமா சொன்னதுக்காக வந்து பாட்டு போகலான்னு வந்தாங்க.
ம்.
நீங்கள் வந்து பேசுனீங்களாம், பேசின உடனே மாப்பிள்ளை கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்பா சரி என் படம்லாம் காமிச்சிருப்பாங்களேன்னு நான் பார்க்க மாட்டேன்ட்டேன் அப்படின்னாங்க.
ம்.
எங்கள் பார்த்துருந்தா வேணான் இருப்பேன்.
அங்கிட்டும் பார்க்கலையா? அ. <laughs>
அது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க.
ஒரு நிறைவான
இதுதான் இதுதான் இது என்னது என்ன சொன்னீங்க?
சுயம்வரம்.
ஆ, சுயம்பு.
<laughs> காதல்லாம் வரவே இல்லையா?
சத்தியமாக இல்லை. வேறு வேலை நமக்கு நிறைய வேலை இருந்தது தம்பி.
ஏன்?
அதாவது ஓடிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அரிசி கடை, அப்புறம் rubber company, C silver company, rubber company, அதுக்கப்புறம் பத்திரிக்கை, தராசு, தாய் தராசு, அதுக்கப்புறம் nakkheeran. அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போச்சு.
ம்.
அப்படி ஓடு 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 ஓடி அந்த ஏரியாவுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ திருமணமான பிறகு ஏ என்னதான் லவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வந்துருச்சே, அப்படி அந்த லவ் அப்படி ஆரம்பிச்சிச்சு.
இன்னைக்கும் ஓடி. பரவால்ல ரெண்டு பக்கமே புகைப்படம் பார்க்காம பொறுத்திருந்து தாலி கட்டும்போது ரெண்டு பேரும் பார்த்திருந்தது வந்து
தாலி கட்டும்போது தான். அதை விட முக்கியம், தாலி கட்டிகிட்டு இருக்கேன், சுற்றி இங்கே தான் நம்ம ஆளுக்கு போட்டோகிராஃபெலாம் வந்துட்டாங்களே, இப்பயும் இருக்காங்களே, கச்சா கச்சான்னு வேடிக்கைகள்லாம் அப்படி இருப்பாங்களே.
அ.
அப்போ எனக்கு சவுண்டு கடிச்சு, ஆமாம் மெட்ராஸ்காரன் தாலி தாலி கட்டுறது கூட பார்க்க விடாமல் இப்போ ஆறு மறைச்சிட்டு நிற்கிறாங்க அப்படின்னு எங்கள் ஊர் பொம்பளை பேசுது.
ம்.
எனக்கு காதில் விழுந்துச்சு.
ம்.
எப்பா போட்டோலாம் எடுத்தியா? எடுத்தாச்சு. ஐயரை கூப்பிட்டேன், சாமி முடிஞ்சா அப்படின்னேன்.
ம்.
கொஞ்சம் இருங்கோ, முடிஞ்சானே. சரி போயிட்டு வாங்கன்னு. எப்பா எந்திரிப்பான்னு. மொதல் வார்த்தையாக தான், எப்பா கொஞ்சம் எந்திரிப்பா அப்படின்னு.
ம்.
கையை பிடிங்கன்னு அப்படியே ஊர்வலத்துக்குள்ளே வீட்டு இது இதுக்குள்ளே விட்டேன்.
கூட்டத்துக்குள்ள போயிட்டீங்க.
எப்பா என் பொண்டாட்டியை பார்த்துக்க பார்த்துக்க, ஏ பொண்டாட்டியை பார்த்துக்க பார்த்துக்க, யாராவது ஏதாவது சொன்னால் கொண்டே விடுவேன்.
<laughs>
அப்படி உள்ளே விட்டு வந்து அரை மணி நேரம் கழிச்சு உட்காந்து சாமி முடி அப்படின்னு.
ம்.
மொதல் வார்த்தையே எந்திரிப்பா. அதான்
சிறப்பான தரமான சம்பவம் பண்ணியிருக்கீங்கண்ணே.
ம்
அ உங்கள நெறைய பேருக்கு பிடிக்கும். அ என்னைய போல நெறைய பேருக்கு உங்கள பிடிக்கும்.
பாக்கியம் எங்களுக்கு பாக்கியம்னு
அ அது அது உங்களுடைய உழைப்புக்கான அ பரிசு அது அது. பத்திரிக்கை துறையில வரும்போதே மிக முக்கியமா நெறைய பேர் இன்னைக்கு தமிழ்நாட்ல மிகப்பெரிய பேர் சொல்லுகிற ஆளுமைகளா இருக்கிறவங்க பத்திரிக்கை துறம்போது உங்கள பார்த்து வியந்திருக்கிறாங்க. உங்கள ரசிச்சிருக்கிறாங்க. அ அவங்க கூட உங்களுக்கும் பின்னாடி நெறைய நட்பு வளர்ந்திருக்கு. அந்த மாதிரி ஒருத்தர். நான் இப்ப உங்கள பார்த்து எப்படி வியக்கிறேனோ, அதே அளவுக்கு வியக்கக்கூடிய இயக்குனரும், சிந்தனையாளருமான அன்புக்குரிய அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
வந்திருக்காங்களா?
என்ன ஐயோ சார் மகிழ்ச்சி என்ன.
முதல் முதல்ல Nakkheeran ஒரு பேர் ஒட்டி அண்ணன் வந்து பத்திரிகை ஆரம்பிக்கும் போது அந்த பத்திரிகையில் நிருபர்களாக வேலை பார்த்த எல்லோரும் என்னோட அறையில் இருந்தவங்க. Nakkheeran கோபாலுடைய மிகப்பெரிய வெற்றி என்ன அப்படின்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்து ஒரு ஒரு முப்பத்தாறு ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. பொது வெளியில் எந்த இடத்துல எல்லா பொது பிரச்சனைகளுக்கும் வந்து நிற்கிற ஒரு ஊடக ஆசிரியர் இருக்கார்ல, பத்திரிகை ஆசிரியர்கள், நீங்கள் அவரை வந்து முதல் ஆளாக பார்க்க முடியும்.
Red Nool presents GOAT of Journalism, title sponsor G T Holidays, South India's number one travel brand, powered by Namma Family Builders and Developers Private Limited, O M R Thandalam, plot started sixteen lakh. Anuj Tiles, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம், தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor by பிசுபிசுப்பில்லாத sunflower refine sunflower oil, சன்லேண்ட சமைச்சா சக்தி தானா வரும். மற்றும் ரூபிலெக்ஸ் பெயிண்ட், பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட்.